ஊரக நண்பர்களுக்கும் பிரிண்ட் மீடியா வானொலி எல்லாேருக்கும் சொல்லிட்டு இருக்கேன் அப்படியே என்னுடைய சக நடிக நடிகர்களுக்கும் நன்றி கிடந்த உணர்வு சொல்கிறது எத்தனையோ படம் நடிச்சிருக்கலாம் ரிலீஸாக இருக்கலாம் ஒரு சில விஷயங்களில் நான் எப்பவுமே பெருமையாக பேசிக்கிறதோ சொல்கிறதோ ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்து ஆசைப்படுறேன் சத்தியமா இந்த லிஸ்ட்டு இது எதுவுமே என்கிட்ட இல்லை நான் வச்சுக்கிறது இல்லை இந்த படங்கள் லிஸ்ட்டு இது ஆனஸ்ட்டு நிற்கும் முருகன் அவர்களுக்கே தெரியும் என்னை கேட்கும் போது நான் என்கிட்ட வச்சுக்கிறது தான் எனக்கு தேவையில்லை ஏன் ஏன்னா இது ஹரா தான் என்னோடய முதல் படம் ஏன்னா இந்த ஒரு படத்தோட வெற்றி தோல்வி தான் நம்மளோட அடுத்த கட்டத்தை கொண்டு போ அது கடந்து போகும்போது அதை மறந்துட்டு இன்னொரு படத்தில் நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் ஃபோக்கஸ் பண்ணுறேன் எத்தனை புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு அதை இறைவன் கொடுத்த பிச்சை ஏன்னா நான் பயணங்கள் முடியதில் படம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய முதல் மூடு பணியாகட்டும் நெஞ்சத்தை கீழ்தே ஆகட்டும் கிளைஞர்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளி போனதுனால பயணங்கள் முடியதில் ஐநூறு நாள் நம்ப எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வர ஆரம்பிச்சுன்னு இருந்தேன் முடிஞ்சளவுக்கு புது ப்ரொடியூசர்ஸ்கள் புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அந்த அவங்க பசியோட சினிமா பண்ணுவாங்க அந்த நல்ல பசியோட பசியோடு அந்த சினிமா இருக்கும்போது நானும் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையில் தான் நான் தேர்ந்து தேர்ந்து எடுத்த முத்து எல்லாம் ஆனால் எல்லாம் அவ்வளோ டேலண்ட் இருக்குங்கிறது இருக்குது ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுனா ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் ஆனால் அவங்களோட உழைப்பு அந்த பசினால் அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமாக எடுத்து இயக்கமாங்கிறது தான் நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் எப்போவுமே ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டர் தான் நன்றின்னு சொல்வேன் என்னோடய பழைய நண்பர்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா இயக்குனர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் நாங்களே அவங்க பின்னாடி இருப்போம் மற்ற எல்லா கலைஞர்களும் அவரோட அவர் பின்னாடி இருக்கோம் ஸோ அவர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் எந்த டேரக்டராக இருந்தார் எந்த படமாக இருந்தாலும் ஆனால் அந்த ஷிப் தான் அந்த ப்ரொடியூசர் அவர் இருந்தால் தான் அந்த ஷிப் இருந்தால் தான் டேரக்டர் எல் நம்ம எல்லோரும் இருக்கோம் ஸோ இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு மட்டும் இல்லை இந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்டு தான் நான் எப்பவுமே ரசிப்பேன் ஸோ இந்த இப்போ பழைய விஷயங்களை விட நம்ம புது விஷயத்தை பகிர்ந்து நான் ஆசைப்படுறேன் பாட்டுகள் பற்றி எல்லாரும் சொல்கிறாங்க அதுக்கு இளையராஜா சார் தெய்வம் அவர் உண்மையான இசை ஞானிங்கிறது ரெண்டாவது வார்த்தை இந்த தமிழனும் சொல்ல முடியாது இந்த ரசிகனும் சொல்ல முடியாது இந்த ரசிகையும் சொல்ல முடியாது அவர் ஆயிரத்தி ஐநூறு படத்தை மேலே பண்ணிட்டார் அவர் என் என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகர்களுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்கார் இதில் எந்த வஞ்சினியும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை சரி சில நடிகர்கள் பற்றி ஏன் சொல்கிறாங்கன்னா இந்த பணம் ஓடி அந்த படம் ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த பாட்டை இன்றைக்கி சிங்கப்பூர்ல ரசிக்கிறாருன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ளேன்னா அந்த ஆர் சுந்தர்ராஜன் இயக்குனர் அந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார் அது ரொம்ப முக்கியமாக அதையும் நான் பாராட்டணும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் ஒரு பாட்டு வெற்றிறதுக்கு சா வரிகளும் ஜீவன் மட்டும் காரணம் இல்லை அதோடு சேர்ந்து அதுக்கு எத்தனையோ விஷயங்கள் அது எல்லாமே சேர்ந்து அந்த கஷ்டத்தை புரிஞ்சிக்கிறதும் இருந்தது ஏன் சொல்கிறேன்னா ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க ஆடியன்ஸோட கனெக்ட் ஆனால் மட்டும்தான் பட வெற்றி அடையும் இல்லைன்னா எத்தனையோ படங்கள் பார்த்தீங்கன்னா என்னை விட இவங்களுக்கு எல்லாம் ட்ராக் ரெக்கார்டு தெரியும் சூப்பர் ஹிட் ஆடியோகள் இருக்கும் படத்தை பட வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த பாடல்கள் அவ்வளோ பெருசாக பேசுகிறது இல்லை ஏன்னா படம் அவ்வளோ பெருசாக ஓடலை என்னோட ஐக்கியம் என்னோட அதிருஷ்டம் என்னோடய அப்பா அம்மாவோட அதிருஷ்டம் எல்லாருக்கு மேலே என் உயிரின் உன்றாய் ஆயிருக்கிறாய் ரசிகை ரசிகர்களோட ஆசீர்வாதம் தான் என்னோட படங்கள் ஓடுவதுக்கு காரணம் என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு தப்பு பிள்ளை மாதிரியே வச்சுட்டாங்க என் பையனாகவும் தம்பியாகவும் அண்ணனாகவும் காதலனாகவும் என்னவோ வச்சுட்டாங்க ஏன்னா ஒரு எத்தினியோ படங்கள்னு சொல்கிறான் ஒரு விதியில் நான் வில்லனாக நினச்சாலும் நம்ம மோகன் தானே அப்படின்னாங்க மௌன ராகம் மாதிரி ஒரு ஒரு நல்ல பொசிஷனாக நடிச்சா நம்ம முகன் தானே ரெட்டைவாள் குருவியில் ரெண்டு மூணு பொண்டாட்டிகளை சமாளிக்கிறாங்க நம்ம முகன் தானே அதுக்கு அந்த இயக்குநர்கள் பட்ட கஷ்டங்கள் தானே தெரியும் கிரேட் டேரக்டர்ஸ் பால மகேந்திரா சார் அவட்டா மணியரத்னம் எல்லாரும் இருக்காங்க அவங்க எல்லோருடைய இயக்கம் அப்படிங்கிறது ஆடியன்ஸை உட்கார வச்சிச்சு மறுபடியும்படியும் பார்க்க வச்சுச்சு இளையராஜா சார் இசைய மறுபடி மறுபடி கேட்க வச்சுச்சு இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இப்போ ஹார பத்தி பேசுறேன் விஜயஸ்ரீ இயக்குனர் நிறைய பேர் எவர் சொன்னார் இப்போ மார்க்கெட் இருக்கு மார்க்கெட் இல்லைங்கிற மார்க்கெட் இருக்கு இல்லைங்கிற பத்தி நான் என்னைக்குமே கோலப்பட்டவன் கிடையாது அது எனக்கு என்ன ப என்னோடய பழன்களுக்கு தெரியும் என் என்னோட பழங்களுக்கு அப்புறம் விஜய் ஸ்ரீக்கும் தெரியும் எனக்கு பிடிக்கணும் எனக்கு இங்கே இங்கே தான் படத்தில் நடிப்பேன் இல்லைன்னா நடிக்க மாட்டேன் ஏன்னா நான் வந்து என்னை நம்பி இருக்கிறாங்கிறது இல்லை என்னை ஆராதிக்கிறேன் என்னை வந்து மதிக்கிற ரசிகர் ரசிகர்கள் எப்பவுமே டிஸப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே தான் எனக்கு பணம் மாதிரி எனக்கும் ரொம்ப தேவை ஆனால் அது மட்டும் வாழ்க்கை எங்கள் அப்பா அம்மாவோட இயன்பை நான் தெரிஞ்சுவேன் அதனால் எப்பவுமே எல்லாமே நல்லா வரணும் நல்லா அமையணுங்கிறது நம்புறேன் நிகில் முருகன் அவர்கள் விஜய் ஸ்ரீயை கூட்டிகிட்டு வந்தார் எல்லாமே கரெக்டாக தான் சொல்றேன் ஸோ விஜய் ஸ்ரீவர் கதை சொன்னார் கதை சொல்லும்போது கதை நல்லா இருக்குது ஆனால் அதில் எதோ ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் ரொம்ப நல்லா முடியும் அப்படி ரீச் ஆக முடியுங்கிறது எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை அப்போ விஜய் ஸ்ரீக்கு சொன்னேன் இது கதை நல்லா இருக்குது கண்டென்ட் என்னமோ இருக்குது ஆனால் இப்போ டெலிங் கொஞ்சம் இருக்குது ஸ்டோரி டெலிங்கில் கொஞ்சம் நீங்கள் புதுசாக தாதா ஐடி எல்லாம் நல்லா போது இதையே கொஞ்சம் புதுசாக கூடாது யோசிச்சீங்கன்னா எல்லாரும் கூட்டணியாக ஜெயிக்கணும் இல்லையா நீங்கள் யோசிச்சீங்கன்னா அவர் ஒரே ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அவர் கோயிச்சுக்கல ஈகோவாக எடுத்துக்கல போய் பார்த்துட்டு அது இன்னொரு வருஷங்க கொடுக்குறாரு ஏழாவது வருஷம் தான் இப்போ ஓகே பண்ணியிருக்கிறார் ஸ்கிரிப்ட் அவர் சேலஞ்சிங்காக எடுத்து ஒவ்வொரு இடத்துலேயும் நான் ரசி அவர் படங்கள் இருந்தார் பட் இருந்தாலும் இதை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணலாங்கிறத விட அவர் எவ்வளோ கன்வின்ஸ் ஆகிருக்கணும் மனசுக்குள்ளே ஜெயிச்சியே காட்டுவேங்கிற ஒரு நல்ல மனசு எண்ணங்கள் எண்ணங்கள்னால்தான் இந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்துச்சு அந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்து கொடுத்தா பட ஆரம்பித்தோம் மோகன்ராஜன் ப்ரொடியூசர்கள் வந்தார் அது அது வேற கதை சரி விஜய் ஸ்ரீனா எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய டைரக்டர்கள் ஆகட்டும் நல்ல நண்பர்கள் டேரக்டர்களை எப்போவுமே கேட்டார் ஏன் எப்படி நீ இந்த அரைப்படம் ஒத்துக்கிட்ட அதில் என்ன அப்படி ஒரு விஜய் ஸ்ரீன்னு கேட்டிருக்காரு அவருக்கும் தெரியும் நிக்கிலுக்கும் தெரியும் நான் வந்து ஏதோ ஐம்பதோ அறுபதோ டேரக்டரோடு ஒர்க் பண்ணி அது ஓகே பெரிய பெரிய ஜீனியஸ் டேரக்டர் கிட்டே ஒர்க் பண்ண பாக்கியம் எனக்கு கடிச்சிட்டு பாலமஹேந்திரா சார் ஆகட்டும் மகேந்திரன் சார் ஆகட்டும் சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ஆகட்டும் பாபு சார் ஆகட்டும் பரத்ஜி நிறைய ஜீனியஸ் எல்லாருமே என்னோட பாக்கியம் அது சார் சாரு ம ஜ வில்லியம்ஸின் மலையாளம் என்ன ஆன் லாங்குவேஜ்லையும் எனக்கு கிடைச்ச பாக்கியம் அதுலேருந்து புது டைரக்டர்களுக்கும் அறிமுகமாகிறதுக்கும் நான் முக்கியமான காரணமாக இருந்தேன் என்னோட என்னோடய தான் ஆனால் விஜயஸ்ரீ கிட்ட இருக்கிற ஒரு பெக்யூரியர் ஒரு எக்ஸ்ட்ரார்டினரி ஷார்ப் மைண்ட் என்னன்னா ஹி ஹாட்ஸ்டிக் நாலேஜ் ஆஃப் தி லைட்டிங் சென்ஸ் சவுண்ட் சென்ஸ் இது பொது பொதுவாக டைரக்டர்கள் கிட்ட இருக்காதுங்கிறதுல அவர் தேவை இருக்கோ இல்லையோ அது இன்னொரு நல்ல கேமரா பண்ணியும் சவுண்ட் இன்ஜினியரியும் எலக்ட்ரிக்கலையும் நம்பி அதுலேயே அவர் கூட்டணியாக பண்ணுவார் இவர் மட்டும் அது ஒரு ஷார்ட் வைக்கும்போது இந்த லைட்டிங்குக்கு எது வேணும் எது வேணும் இது டிஏ வரைக்கும் யோசிப்பார் அது எனக்கு பிரமிப்பாக இருக்குது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த திறமையை வந்து அவரை எங்கேயோ கொண்டு போய் இருக்கோம் உண்மையான விஷயம் எத்தனையோ புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணிட்டாருங்கிற ஒரு நல்ல விஷயங்கள்ல இப்படி ஒரு பட்ட டைரக்டர் நான் எப்படி இதை இதை மனோபாரை சொன்ன மாதிரி அப்படின்னு நம்மளோட இல்லை என்னோட நண்பன் பட ஷூட்டிங்கில் வந்து முதல்ல சண்டை போட்டு போனோம் அதுக்கப்புறம் ஷூட்டிங் வந்து இந்த வார்த்தை கேட்ட அப்போ தான் சொன்னேன் இப்போ பாருமா அவனை நான் எதுக்கு யோசிச்சேன் எதுக்கு பண்ண பாருன்னா அதுக்கப்புறம் ஆமாண்டா கரெக்டா இது புரியுடா அதுதான்மா சம்திங் சேல்ஸ் இஸ் வெரி குட் டோன்ட் காமெண்ட் ஜஸ்ட் ஃபாலோ ஹிம் எவ்ரி திங் அதுக்கப்புறம் அவன் ஃபாலோ பண்ணால் அவனும் நடிச்சிருக்கான் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இன்னைக்கு நம்மளோட இல்லை ஆத்மா இங்கே தான் இருக்கணும்னு ஆசீர்வதிக்காம நான் நினைக்கிறேன் ஸோ அந்த ஒரு விஷயத்தில் விஜய் ஸ்ரீ அவர்கள் மியூசிக் சென்ஸ் ஆகட்டும் அவர் பண்ண எட்டி ராஜேந்திரர் மாதிரி குட்டி ராஜேந்திரர் டி ராஜேந்திரன் சொல்லுவார் கல்வி கிரியேட்ரு எடிட்டிங்கு ஃபோட்டோகிராஃபி லைட்டிங்கு மார்க்கெட்டிங்கு அதான் சொன்ன மாதிரி எல்லா தொழில்நுட்பங்களும் தெரிஞ்சிருக்கிறாரு அதில் எதுவும் ஒரு புதுசாக பண்ணி மார்க்கெட் ரீச் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு அந்த பசி இருக்கிற வரை அவர் ஜெயிச்சுட்டே இருப்பார் அதுதான் உண்மையான எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் மனஸ்வி ஜாஷ்டி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பாய்மா